இணைந்திருக்க சகோதரி அழைப்பினை கொண்டு வந்து வெளிச்சத்தை காண்போம். Praise the Lord, sister.
Praise Lord.
Praise the Lord, sister. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்க வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்க சிஸ்டர்.
ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்களோடு கூட நீங்க பேசியிருக்கிற காரியங்களை ஆண்டவரே எங்களோடு பேசுங்க. அதை இனம் கண்டு கொண்டு உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாய், உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கிற உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் அப்பிராயப்படுத்த எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. நீங்க எங்களோடு பேசுங்க முழுக்க முழுக்க இந்த நேரம் முழுவதையும் பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய ஆளுகைக்குள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்களோடு உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே ஆஹ் எங்களோடு பேசி எங்களுடைய வாழ்க்கையில நீங்க கிரியை செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் நாங்க ஒரு முக்கியமான ஒரு காரியம், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிற ஆஹ் எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், ஆஹ் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு கற்பனையும் கூட, லவ் இன் ஆக்ஷன். அநேக நேரத்துல the most abused word in the world, it's I love you. அந்த I love யூன்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு அநேக நேரத்துல ஒரு அர்த்தமில்லாத ஒரு வார்த்தையா இன்றைக்கு அநேகர் மாற்றி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அது வெறும் வார்த்தையாய் மாத்திரம் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அதுல எந்த செயல் செயல்பாடுமோ கிரியையோ அற்றதாய் அது காணப்படுகிறது. ஆஹ் ஆனால் கிறிஸ்தவர்களாகி எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று எங்களை சொல்லிக் கொள்ளும் போது எங்களுடைய வாழ்க்கையிலே அது வெறும் ஒரு வார்த்தையாய் இல்லாமல் கிரிய கிரியையாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் பிள்ளைகளே வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். நான் மறுபடியுமாய் வாசிக்கிறேன். அங்கே ஆஹ் சொல்லப்படுகிறது, என் பிள்ளைகளே வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இந்த வசனத்துல ரெண்டு பகுதிகள் அங்கே நாங்க பார்க்க முடியும். முதலாவது எங்களுடைய அன்பு கூறுகிற அந்த காரியம், அந்த கிரியை என்பது ஆக்ஷன்ல இருக்க வேண்டும், கிரியா கிரியையாய் இருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் அது உண்மையாய் அங்கே வெளிப்பட வேண்டும். ஆஹ் இது வெறும் ஒரு உணர்ச்சியோ அல்லது ஆஹ் மற்றவர்களை பார்க்கும்போது ஒரு பரிதாபத்து நிமித்தம் உண்டாகிற ஒரு காரியமாய் இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கற்பனையை நாங்கள் கை கொள்ளுகிறோம் என்ற ஒரு ஒரு தெளிவோடு எங்களுக்கு ஆண்டவர் இதை செய்ய சொல்லியிருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் பிதா இந்த கர்த்தராகிய தேவனிடத்துல அன்பு கூறுவாயாக அன்பு கூறுவாயாக, அதே போல நீ உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் உன்னுடைய அன்பை காட்ட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு பிரதான கற்பனையாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கற்பனையை அறிந்த நாங்கள் அந்த கற்பனையின்படி வாழுவதற்கு எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். ஆஹ் இத சொல்றதுக்கு ஈஸி தான், அன்பை காட்டணும், அன்பை செய்யணும், மற்றவர்களுக்கு அன்பை சொல்லணும், இதை பேசும்போது ஈஸியா இருக்கும். ஆனால் இந்த அன்பை காட்டுவது என்பது ஒரு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஆனா இது எங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் எங்களுக்கு ஒரு பெரிய உன்னதமான அன்பை அஹ் உலக மக்களுக்கு, உலகத்துக்கு காட்டி விட்டு சென்றிருக்கிறார். எப்படி என்ன அது இன்னும் காட்டி கொண்டிருக்கிறார் அவருடைய கிருபை நிமித்தம். ஆண்டவர் அங்கே ஆஹ் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களை அவர்களை குணமாக்கினார். அவர் அவர்களை நேசித்தது நிமித்தம் உடைக்கப்பட்ட இருதயங்களை அங்க தேற்றுகிறவராய் காணப்பட்டார். யாரெல்லாம் தேவைகளோடு இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் சேவை செய்கிறவராய் ஆண்டவர் அங்கே காணப்பட்டார். அவர் காட்டின அந்த வழியை பார்த்த பார்க்கிற நாங்கள், அதை குறித்து வாசிக்கிற நாங்கள், அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் அதே அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். இது ஒரு ஒரு பேச்சுவார்த்தையா இல்லாமல் ஒரு முழுக்க முழுக்க ஒரு கிரியாய் இது மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் காட்டின அதே அன்பை நாங்க மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு உங்களிடத்துல ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். நீங்க எத்தனை தடவை I love you நிறைய பேரை பார்த்து சொல்லியிருக்கிறீங்க. ஆனா உண்மையிலேயே அந்த அன்பை ஒரு அர்த்தம் உள்ளதாய் உண்மையிலேயே அவர்களை நேசித்து அவர்கள் மீது அன்பு செலுத்தினவர்களாய் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்களா? உங்களை நீங்களே கிரகித்து அறிந்து கொள்ளுங்க. அஹ் என் என்னுடைய வாழ்க்கையில கேட்டு கேட்பீங்கன்னு சொன்னா அநேக நேரத்துல அது அர்த்தம் இல்லாமல் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதை நாங்கள் அர்த்தம் உள்ளதாய் இருக்க வேண்டும். அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, மற்றவர்களுக்கு அன்பு செலுத்த கூற கடுவோம் கிரியையினாலும் உண்மையினாலும். அங்கே ஒரு உண்மை காணப்பட வேண்டும். நாங்க காட்டுகிற அன்புல ஒரு உண்மை அங்கே இருக்க வேண்டும். இது எப்படின்னு சொன்னா, சரி ஆண்டவர் எங்களை மற்றவர்களை நேசிக்க சொல்லியிருக்கிறார், உடனே நாங்க நேசிப்போம், அன்பை காட்டுவோம் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார், அதனால செய்ய வேணாம் அப்படி என்று இல்லாம ஒரு கடமைக்காய் செய்யற ஒரு காரியமா இது மாறாமல், இந்த கிரியை என்பது உண்மையான உள்ளத்தோட உண்மையாய் நேசித்த ஒரு அன்போட இந்த அன்பை காட்டுகிறதா இருக்க வேண்டும். எப்படி இதை காட்ட முடியும் அப்படின்னு சொன்னா, இதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு ஆண்டவர் காட்டின அந்த அன்பு என்பது the gift of grace, கிருபை நிமித்தம் கிடைக்க பெற்ற ஒரு அன்பு தான் ஆண்டவர் எங்களுக்கு காட்டினது. அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து ஆண்டவர் எங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். எங்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அல்ல, அவர் எங்கள் மீது வைத்த ஒரு கிருபை நிமித்தம் அந்த அன்பை எங்களுக்கு பரிசாக கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களுக்காக அவர் அந்த சிலுவையை சுமந்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து ஒரு விடுதலையை பெற்று தந்த போது எங்கள் மீது வைத்த அந்த கிருபை நிமித்தம், தகுதி இல்லாத எங்களுக்கு அவர் காட்டின ஒரு கிருபையினால் கிடைக்க பெற்ற அன்பு அது. இதையே நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த கிருபை எப்படி என்று சொன்னால், அவர் நாங்க தகுதி இல்லாத இருந்த போது எங்களுக்கு கிடைக்க பெற்றது. அதே போலதான் நாங்கள் மற்றவர்களை நேசிக்கும் போது அவர்கள் எங்களுக்கு அன்பு செலுத்துகிறாங்களா இல்லது அவங்களுடைய அன்புக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்பதை பார்த்து அன்பு செலுத்துகிறதா இருக்கக்கூடாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற அன்பு, கிரியையில எதிர்பார்க்கிற அன்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவர் எங்கள் மீது காட்டின அதே அன்பு, அந்த அளவில்லாத அன்கண்டிஷனல் அன்பு வந்து எப்படி எங்களிடத்துல தகுதி இல்லாத எங்களுக்கு அவர் காட்டினாரோ அதே போல அதே அன்பை மற்றவர்களுக்கு தகுதி இல்லாதவர்களா இருந்தாலும் அவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பானவர்களே, எங்களை நேசிக்கிறவர்களை நாங்கள் மறுபடியுமாய் நேசிப்பது மிக அஹ், எளிது. அவர்களை ஈஸியா நேசிச்சிடலாம். என்னன்னு சொன்னால் அவர்கள் எங்களுக்கு காட்டுகிற அன்பை நாங்க அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறது வந்து ரொம்ப ஈஸி. இது மனித இயல்பு. எல்லா மனிதர்களுக்குமே ஒரு உலக வாழ்க்கையில அது ஒரு இயல்பான ஒரு காரியம். தன்னை நேசிக்கிறவர்களுக்கு தன்னிடத்துல அன்பை காட்டும் போது திருப்பி அவர்களை நேசிக்கிறது, திருப்பி அன்பை காட்டுகிறது ஒரு இலகுவான எளிதான காரியம். அது மனித மனிதனோட சுபாவமும் கூட. ஆனால் தன்னை துன்பப்படுத்துகிறவர்களை, தன்னை வேதனைப்படுத்துகிறவர்களை நேசிக்கிறது என்பது ஒரு எல்லாராலும் செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை எங்களுக்கு சிலுவையிலே செய்து காட்டினார். அவரை துன்பப்படுத்தினவர்களை, அவரை நோகடித்தவர்களை, அவரை அறிந்து கொள்ளாதவர்களை, அவரை புறக்கணித்தவர்களுக்காக தன்னுடைய சிலுவையை சுமந்தார். அவர்களுடைய பாவங்களுக்காகவும் சேர்த்து சிலுவையை சுமந்தார். அப்படிப்பட்ட ஒரு அன்பு ஆண்டவர் செய்ய முடியும் என்று சொல்லி காட்டியிருப்பதை நாங்கள் வாசிக்க முடிகிறது. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் நேசிப்பவர்களை மாத்திரம் நேசிப்பது என்பது, அதை நேசிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆண்டவருடைய கிருபையோ அவருடைய ரட்சிப்போ மன்னிப்போ சிலுவை மரணமோ தேவையில்லை. அது சாதாரணமா உலகத்துல வாழ்கிற எல்லாருமே அதை காட்ட முடியும். ஆனால் எங்களை துன்பப்படுத்துறவர்கள், எங்களை நேசிக்காதவர்களுக்கு, எங்களுடைய லவ்வுக்கு வேர்த் இல்லாதவங்களை நேசிக்கிறது என்பது ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டால் மாத்திரமே எங்களால் அதை வெளிக்காட்ட முடியும். ஆண்டவருடைய அன்பு, அந்த அன்கண்டிஷனல் லவ், அந்த கிருபை நிமித்தம் கிடைக்கப்பெறுகிற அன்பை நாங்கள் ருசித்தால் மாத்திரமே அந்த அன்பை மற்றவர்களுக்கு நாங்கள் காட்ட முடியும். அவை அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாமல் அங்கே வசனம் சொல்லுகிறது, எபேசியர் இரண்டாவது அதிகாரம் எட்டிலிருந்து ஒன்பது வாசிப்போம் என்று சொன்னால், எபேசியர் ரெண்டு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அதை நமக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே இது நாங்கள் எப்படி என்று சொன்னால், ஆண்டவருடைய இந்த நற்கிரியை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னால் இதை இயேசு கிறிஸ்து தான் எங்களுடைய உள்ளத்துல சிருஷ்டிக்க முடியும்.
இந்த அன்கண்டிஷனல் லவ் என்கின்ற ஒரு காரியத்தை ஒரு ஆக்ஷன்ல, கிரியையில நாங்க காட்ட முடியும் முடியும் வேணும் என்று சொன்னால் அதை தேவன் எங்களுடைய உள்ளத்துல அதை சிருஷ்டிக்க வேண்டும். அதை ஆண்டவர் போட வேண்டும் அந்த அன்பை. அவை நாங்க தேவனிடத்துல தான் அந்த கிரேஸை கேட்க முடியும். எங்களுடைய சுய பலத்தினால நாங்க அந்த கிரியையை நாங்கள் செய்ய முடியாது. இந்த தேவனுடைய அன்பை நாங்க மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அன்பை அவர்தான் எங்களுக்கு ஈவாக கொடுக்க வேண்டும். அவை நாங்க தேவனிடத்துல இதை ஒரு ஈவாக கேட்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய அன்பினால, தேவ அன்பினால என்னை நிரப்புங்க என்று சொல்லி கேட்கும் போது அவர் எப்படி தன்னை தனக்கு துரோகம் செய்தவர்களை, தன்னை வேதனைப்படுத்தினவர்களை நேசிக்க அவரால் முடிந்ததோ அதே போல எங்களாலையும் நேசிக்க முடியும். அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய உலகத்துக்கு நாங்கள் ஒளியாய் இருக்கிறோம். தேவனிடத்துல இருந்து கிடைக்கப்பெற்ற அந்த ரட்சிப்பை, அவரிடத்துல இருந்து கிடைக்கப்பெற்ற அந்த வெளிச்சத்தை, அந்த ஒளியின் நற்செய்தியை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். மத்தேயு ஐந்து பதினாலுல இருந்து பதினாறாவது வசனம் சொல்லுகிறது. மத்தேயு ஐந்து, விளக்கை கொளுத்தி மரக்கால் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்களுடைய வெளிச்சம் வந்து மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய நற்கிரியைகள் மற்றவர்களுக்கு முன்பதாக அவருடைய கண்கள் காண்பு காண்கிறத்தக்கதா இருக்க வேண்டும். அதாவது ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை. இதெல்லாம் பேசுவதற்கு மிக எளிதான காரியம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செயல்படுத்துவது என்பது ஒரு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஆனால் இதை ஆண்டவருடைய பலத்தை கொண்டு நாங்கள் செய்யும் போது எங்களுடைய நற்கிரியைகள் மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இது ஏன் நாங்க மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதைதான் நாங்கள் இதை செய்வதன் மூலம் மூலம் நாங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். தேவன் நாங்கள் இதை ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஒரு வாயிலாக எங்களுடைய வாழ்க்கை அமைகிறது. இதுதான் இன்றைக்கு தேவன் எங்களிடத்துல எதிர்பார்க்கிற காரியம். இன்றைக்கு அநேக நாங்கள் வந்து ஒரு சுயநலமான வாழ்க்கைக்குள்ள இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவர்கள் போய்விட்டோம். உலகத்தின் காரியங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற போராட்டம், பிரச்சனைகளின் நிமித்தம் நாங்கள் என்ன செய்து விடுகிறோம் என்று சொன்னால், நாங்கள் வந்து ஆஹ் நான் வாழ்ந்தால் போதும், என்னுடைய வாழ்க்கை ஒரு நிம்மதியா இருந்தால் போதும் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை பற்றி மாத்திரமே நாங்கள் சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறோம். இன்றைக்கு அநேகர் இப்படியும் சொல்ல ஆரம்பித்தோம், நான் நிம்மதியா இருந்தா தானே மற்றவர்களுக்கு நிம்மதியை நான் பிரசங்கிக்க முடியும், நான் சந்தோஷமா இருந்தால்தான் மற்றவர்களுக்கு சந்தோஷமா இருக்க முடியும், என்னுடைய உலக வாழ்க்கையிலேயும் நான் ஒரு பெரிய சந்தோஷத்தை, வெற்றியை அனுபவித்தால் மாத்திரமே நான் கிறிஸ்துவை பிரசங்கிக்க முடியும். இல்லை இல்ல, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில போயிட்டு இருந்தாலும், நன்மையான சூழ்நிலையில போனாலும், தீமையான சூழ்நிலையில போனாலும், போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும், போராட்டங்கள் நிறையாமல் இருந்தாலும், எதுவாய் இருந்தாலும் நாங்கள் தேவனுடைய அன்பை பிரதிபலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய கட்டளையாய் இது இருக்கிறது. நாங்கள் பிரதானமாய் செய்ய வேண்டிய கற்பனையாய் இருக்கிறது. நாங்கள் ஆண்டவருடைய அன்பை பிரதிபலிப்பதற்கு எங்களுடைய சூழ்நிலைகள் ஒரு காரணமாய் இருக்கக்கூடாது. அப்படி என்று சொன்னால் உண்மையிலேயே அன்பை காட்ட முடியாத சூழ்நிலையில தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சென்றார். அவர் இந்த உலகத்துல வாழும்போது அவர் அன்பை பிரதிபலிப்பதற்கு அங்கே கூடாத சூழ்நிலைகள் இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர் அவர் எங்க போய் அவர் அவர் காட்டின அன்புக்கு நோயாளிகளை சுகமாக்கினார், நொறுக்கப்பட்டவர்களுடைய இருதயங்களை கட்டினார், அவருடைய தேவைகளை சந்தித்தார். எல்லா இடத்துலயும் அவர் அன்பை காட்டினதுக்கு அவருக்கு பிரதிபலனாய் அநேக மக்கள் அவர்களை துன்பப்படுத்தினார்கள். ஒருவர் அவர் நினைத்திருக்கலாம், அவரை காரி உமிழ்ந்து துப்பினார்கள், என்னென்னமோலாம் ஆண்டவர் அவமானப்படுத்தினார்கள். அவர் ஒரு தெய்வமா இருந்ததுனால அவர் வந்து இந்த மனிதர்களுக்காக நான் இதை செய்ய வேண்டாம், இவர்கள் எல்லாம் அழிச்சிட்டு நான் புதுசா ஒரு மனுஷனை உருவாக்குகிறேன் என்று சொல்லி கூட ஆண்டவர் ஒரு புது புது மனுக்குலத்தை உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. தனக்கு நேர்ந்த காரியங்கள், தன்னை சுற்றி தனக்கு இருக்கிற சூழ்நிலையை வைத்து அன்பை காட்ட வேணுமா காட்டக்கூடாதா என்று சொல்லி அவர் நிர்ணயம் பண்ணவில்லை. அதற்கு பதிலாக தன்னுடைய இருதயத்துல தேவன் பிதாவினுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் தன்னுடைய அன்பை அந்த தன்னை வெறுத்தவர்களுக்கு அவர் காட்டுவதை நாங்கள் வாசிக்க முடிகிறது. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் மற்றவர்களுக்கு அன்பு காட்டுவதற்கு எங்களுடைய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்க கூடாது. எங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்குதா, அப்படி இருக்கும்போது நான் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் வெளிச்சமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடாது. அதற்கு பதிலாக எப்படிப்பட்ட சூழ்நிலையில போனாலும், எப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடந்தாலும் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நாங்கள் மனதில் வைத்துக் கொண்டவர்களாய், என் தேவன் எனக்கு ஒரு ஈடு இணை இல்லாத ஒரு அன்பை என்னுடைய வாழ்க்கையில காண்பித்தார், எனக்கு காண்பித்தார். அவை அதே அன்பை நான் ருசித்த நான் எந்த விதத்திலும் தகுதி இல்லாதிருந்தும் அந்த அன்பை ருசித்த நான் அதே அன்பை மற்றவர்களுக்கு காட்டுவேன் என்று சொல்லி தீர்மானிக்க வேண்டும். தீர்மானம் மாத்திரம் இல்லாமல் அதை உடனடியாக உங்களுடைய கிரியைகளை காண்பிக்கிறதா இருக்க வேண்டும். நீங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, உங்களை சுற்றி இருக்கிற இடத்துல உடைக்கப்பட்டவர்களை பார்க்கும்போது, தங்களுடைய வாழ்க்கையில நொறுக்கப்பட்டவங்களை பார்க்கும்போது, ஒருவேளை நீங்க போய்கொண்டிருக்கிற பிரச்சனையில கூட அவர்கள் போய்கொண்டிருக்கலாம். எனக்கே அந்த பிரச்சனை இருக்கும் போது நான் எப்படி அவர்களை போக்க அவர்களை போய் அவருடைய இருதயங்களை கட்ட முடியும் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். நீங்க அதே பிரச்சனையில போய் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, நீங்க அவர்களை போய் கட்டுகிற ஊழியத்தை நீங்க செய்ய வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு காட்டின அன்பை மற்றவர்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும் போது அவர்கள் தேவனை உங்களிடத்துல பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். உங்களிடத்துல அவர்கள் தேவனை பார்க்கும் போது உங்கள் மூலமாய் தேவனுடைய நாம மகிமைப்படுவது படுவது மாத்திரமல்ல, அவர்கள் தேவனுடைய வழியை, சத்தியத்தை, ஜீவனை அங்கே கண்டு அதை அறிந்து கொள்கிறவர்களாய் மாறுகிறார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் அவர்களை கொண்டு வருகிறவர்களாய், தேவனுடைய கற்பனையை கை கொண்டு மற்றவர்களை சீஷராக்குகிற ஊழியத்தை செய்தவர்களாய் எங்களுடைய வாழ்க்கை மாறும் என கண்பானவர்களே, இன்றைக்கு ஒரு விஷயம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். எப்படிப்பட்ட அன்பை என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது?
துன்பத்துல இருக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் வெளிச்சமாய் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? மற்றவர்களுக்கு உடைந்து போன உள்ளங்களை தேற்றுகிற விதமாய் என்னுடைய அன்பு இருக்கிறதா? அல்லது என்னால் முடிந்தால் மாத்திரமே நான் அன்பு செலுத்துகிறவனாய் இருக்கிறேனா என்று சொல்லி எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இன்ற வரைக்கும் வெறும் அன்பு என்பது ஒரு வார்த்தையாய் மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில அன்பு என்பது இன்னொரு வார்த்தையாய் இல்லாமல் அது ஒரு பிரதானமான ஒரு கிரியையாய் என்னுடைய வாழ்க்கையிலே மாறும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்புர ஒப்புர ஒப்புரவாகி அவரிடத்துல உதவியை கேட்கும் போது அங்கே வசனம் சொல்லுகிற விதமாய் உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் தாங்கும் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தெய்வம் அவருடைய பலவீன உங்களுடைய பலவீனத்துல அவருடைய பலத்தினால் நிரப்புவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார், கிருபை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய அன்பை எங்கள் மீது ஊற்றி, அவருடைய அன்பின் ஆவியை எங்கள் எங்கள் மீது ஊற்றி எங்களை நிரப்பி அதே அன்பை பிறருக்கு காட்டுவதற்கு ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கைகளை மாற்றக்கூடிய கிருபையை எங்கள் மீது அளிக்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபமா இதை ஏறெடுங்க. தகப்பனே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் உம்முடைய பாதத்தில் கொண்டு வருகிறேன் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க அன்பு ஆண்டவரே வெறும் வார்த்தையாய் இல்லாமல் எங்களுடைய சொற்களில் மாத்திரம் இல்லாமல் ஆண்டவரே அதை உண்மையாய் எங்களுடைய கிரியையிலே காட்டுகிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ஆவியானவரே, நீர் எங்கள் மீது காட்டின அன்பு தகப்பனே ஏதோ உங்களிடத்துல இருந்து இல்லை ஆண்டவரே, நீங்க காட்டின அன்பை மற்றவர்களுக்கு நாங்கள் பிரதிபலிக்கத்தக்கதாய் அந்த வார்த்தையில இல்லாமல் கிரியையில ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் போராட்டத்தின் நடுவுல போய் கொண்டிருந்தாலும் உடைக்கப்பட்ட சூழ்நிலையில போய் கொண்டிருந்தாலும் தகப்பனே சோர்ந்து போகாமல் எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய கிரியைகளை நிர்ணயிக்காமல் உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுடைய கிரியைகளை நிர்ணயிக்கத்தக்கதாய் தகப்பனே நீங்க எங்களுக்கு காட்டின அந்த பூரண அன்பை, அந்த பரிபூர்ண ஆண்டவரே நிபந்தனை இல்லாத அந்த அன்பை நாங்க மற்றவர்களுக்கு காட்டத்தக்கதாய் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களுடைய சுய பலத்துல எங்களால முடியாத ஆண்டவரே, எங்களுடைய மனுஷிகத்துல முடியாத ஆண்டவரே, ஆண்டவரே முயற்சி செய்து முயற்சி செய்து தோற்று போனவர்களாய் மாத்திரமே நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை கூட உம்முடைய அபிஷேகத்தினால் பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களையும் என்னையும் கூட நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பை பிரதிபலிக்கிற ஒரு விசேஷமான வாழ்க்கையை வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. மற்றவர்களுக்கு சாட்சியாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவரே அங்க கொளுத்தப்பட்டு மற்றவர்களுக்கு வெளிச்சமாயிருக்கிற ஒரு விளக்காய் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை இருக்க நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே.
உம்முடைய கரம் எங்களை நடத்தட்டும் சுவாமி. எல்லா நேரத்திலும் ஆண்டவரே, எங்களை நேசிக்கிறவர்களை மாத்திரமில்லாமல் எங்களை வெறுக்கிறவர்களையும் நாங்கள் அன்பு செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை நோகடிக்கிறவர்கள் மீதும் எங்களுடைய அன்பை காட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. At times we try and we fail all the time, Father. But we ask for your grace, Lord. இந்த கிருபையை நாங்கள் கேட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பை காட்ட வேண்டிய அந்த கிருபையை எங்களுக்கு தாங்க சுவாமி. நீங்க எங்களை நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த வேளையிலும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய பாதபடியில் கொண்டு வருகிறேன் சுவாமி. ஒருவேளை பலவீனத்தோடு சுகவீனத்தோடு போராட்டங்களின் நடுவில் போய்க்கொண்டு தகப்பனே இந்த இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்தால் தகப்பனே இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, பலவீனத்தோடு இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்தால் ஜெபிக்கிற இந்த வேளையில் தானே சுவாமி அவருடைய உடலை தொட்டு எந்தெந்த இடத்துல ஆண்டவரே எந்தெந்த காரியத்துக்காய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களோ ஒரு பரிபூர்ண விடுதலை அவர்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு பெரிய விடுதலையை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே ஒரு வெற்றியின் கிறிஸ்து வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ உதவி செய்யுங்க தகப்பனே. எல்லாவற்றிலையும் ஆண்டவரே நீங்க எங்களுக்கு பெற்று தந்த அந்த பரிபூர்ணமான விடுதலையை ஆண்டவரே அந்த ரட்சிப்பை அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கரங்களை தொடர்ந்து நடத்துகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். சிஸ்டர் நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின்.